திருடுங்கிட்டே திருடுற பாத்தியா, நீ ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவப்போ அப்படின்னு ஏதோ ஒரு காமெடியில வசனம் வரும். அந்த மாதிரி ராமதாஸ் கிட்ட, தன் தந்தையான ராமதாஸ் கிட்டேயே பல விஷயங்களை ஆட்டையை போட்டு உரிமை மீட்க, தலைமுறை காக்க அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க டூர் போய்கிட்டு இருக்காரு அன்புமணி. பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து நம்ம பேசி நீண்ட நாட்கள் ஆகுது. இப்போ வரைக்கும் என்ன நிகழ்ந்துகிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில, இவர்களோட அப்பன் மகன் பிரச்சனை வந்து எதை நோக்கி நிறைவடையும் அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமாகவும் சுருக்கமாகவும் அலசி பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். கடந்த டிசம்பரோட பொதுக்குழுல அன்புமணி மைக்க தூக்கி எறிஞ்சதிலிருந்து இன்னிய வரைக்கும் பல்வேறு சர்ச்சையான விடயங்கள், பல்வேறு உண்மைகள், பூகம்பங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள வெடிச்ச வண்ணமாவே இருக்கு. தொடர்ச்சியா ராமதாஸ் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் உண்மைகளையும் வெளிப்படையா பத்திரிகையாளர்கள் மத்தியிலேயே அன்புமணியை பத்தின உண்மைகள் எல்லாம் போட்டு உடைக்கிறார். இன்னொரு பக்கம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா எங்க அப்பனோட மான மறுவாதையெல்லாம் கெட்டு போயிடும், அதனால ரெண்டு மாசமாச்சு நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு சும்மா எந்த கேள்வி கேட்டாலும் லெஃப்ட் ரைட்டு ஸ்ட்ரெயிட்டுன்னு பொல பொலன்னு பொழந்து பத்திரிகையாளர்களை தெறிக்க விடுவேன் நானு. ஆனா ரெண்டு மாசமா என்னால இப்ப பத்திரிகையாளர்களே சந்திக்க முடியல, சந்திச்சா மான மரியாதையெல்லாம் வாங்கி போடுவாங்க அப்படின்னு அன்புமணி ஒரு பக்கம் போற இடங்கள் எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்காப்புல. இப்படி ரெண்டு பேருக்குமான பிரச்சனை வந்து இன்னைக்கு முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிடும்னு எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, இது நீண்டுகிட்டே போய்கிட்டு இடைவெளி வந்து பெருசாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. அந்த வகையில போட்டியா மாநாடு நடத்துறது, போட்டியா பொதுக்குழு நடத்துறது, போட்டியா பத்திரிகையாளர் சந்திப்பு, இல்ல இல்ல அது மட்டும் ராமதாஸ் மட்டும்தான் பண்றாரு, அன்புமணி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை. இப்படி போட்டி போட்டுக்கிட்டு நிர்வாகிகளை நீக்கிறது, நிர்வாகிகளை சேர்க்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அப்பனும் மகனும் சேர்ந்துக்கிட்டு ராமதாஸ் அன்புமணி ரெண்டு பேரும் மாறி மாறி நாங்க தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி, இல்ல இல்ல நாங்க தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி, இல்ல இல்ல உண்மையான தொண்டர்கள்லாம் எங்க கிட்டதான் இருக்காங்க, இல்ல இல்ல பழைய ஆட்கள்லாம் எங்க கிட்டதான் இருக்காங்க அப்படின்னு மாறி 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 இவங்க ரெண்டு பேரும் பல்வேறு குளறுபடிகளையும் பிரச்சனைகளையும் வளர்த்த வண்ணமாவே இருக்காங்க. அந்த வகையில கடந்த ஒன்பதாம் தேதி வந்து அன்புமணி தரப்பு நாங்க ஒரு பொதுக்குழுவை கூட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு பொதுக்குழு அறிவிப்பை வெளியிட்டு ஒன்பதாம் தேதியை பொதுக்குழுவை கூட்டி அங்க ராமதாஸ்க்கு ஒரு சேரை போட்டு அன்புமணி வந்து அவர் எங்களோட இல்லங்களில் இல்லைன்னாலும் உள்ளங்களில் இருக்கிறார் அப்படின்னு ராமதாஸுக்கு ஒரு இருக்கையை விட்டு காலியா அதை விட்டுட்டு பக்கத்துல அவர் உட்கார்ந்துக்கிட்டு பொதுக்குழுவை நடத்தி பொதுக்குழுவுல ஏற்கனவே இருக்கிற நிர்வாகிகள் தான் பொறுப்பாளர்கள் தான் இன்னும் ஓராண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிகிற வரைக்கும் இவங்களே தான் தொடர்வாங்க அப்படின்னு அவரை அவரே பொதுக்குழு கூட்டி தலைவராக அறிவிச்சுக்கிட்டார். அந்த த அந்த பொதுக்குழு முடிஞ்ச மறுநாள் பத்தாம் தேதி வன்னியர் சங்கம் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடத்துகிற மகளிர் மாநாடு நடந்து முடியுது. மகளிர் மாநாடு நடந்து முடிஞ்ச கையோட பதினேழாம் தேதி பொதுக்குழு, ராமதாஸ் தரப்பு பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழுல இவர் கூட்டத்தை கூட்டி இவர் தீர்மானங்களை நிறைவேற்றி ராமதாஸ் தன்னைத்தானே தலைவர் அறிவிச்சுக்கிட்டாரு. மொத்தத்துல இங்க ஒரு பாகுபலி, இங்க ஒரு பாகுபலி, இங்க அப்பா பாகுபலி, இங்க த மகன் பாகுபலிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கூட்டத்தை கூட்டி இவரு அன்புமணி ஆகிய நான், இவரு ராமதாஸ் ஆகிய நான், ரெண்டு பேருக்கும் கூட்டம், ஆ எங்க தலைவர் இவர் தாயா, இவருக்கு தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு அப்படின்னு ஒரே ஆரவாரம் பண்றாங்க. தொண்டர்கள் இவரைத்தான் ஏத்துக்கிட்டாங்கன்னு ஆள் ஆளுக்கு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராமதாஸ் தரப்பு பொதுக்குழு மேடையில வந்து தொடர்ச்சியா என்கிட்ட இருக்கிற அத்தனையும் பறிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம இன்ட்ரோல சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு திருடங்கிட்டே திருடுற பாத்தியா அப்படின்னு. ராமதாஸ் எப்படி வன்னியர்களோட சொத்துக்களை பறி பறிச்சு ச தந்திரமா சூட்சமமா ஆட்டைய போட்டு வன்னியர் அறக்கட்டளைய ராமதாஸ் அறக்கட்டளை அப்படின்னு பேர் மாத்திக்கிட்டாரோ, வன்னியர் சொத்துக்களை தனக்கான சுகபோக வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கிட்டாரோ, அதே போல ராமதாஸ் கிட்ட இருந்து அவர் புள்ள இல்லையா, இவர் பெரிய பாகுபலி, இவர் சின்ன பாகுபலி இல்லையா, புள்ள பாகுபலி இல்லையா, அதே பாணியை பின்பற்றி ராமதாஸ் கிட்ட இருந்து ராமதாசால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுற மக்கள் தொலைக்காட்சியை ஆட்டை போட்டாங்க. மக்கள் தொலைக்காட்சியில ராமதாஸோட படத்தை கூட காட்டுறது கிடையாது. பசுமை தாயகம் அப்படிங்கிற அமைப்பை ஆட்டையை போட்டு அன்புமணி தரப்பு கையில இருக்கு. அது மட்டும் இல்லாம ராமதாஸ்க்கு ஒட்டு கேட்பு கருவி வச்சது, ராமதாஸ் பின்னாடி இருந்த நூறு மாவட்ட செயலாளர்களை தன் பின்ன இழுத்தது, எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏக்கள்ல மூணு எம்எல்ஏக்களை தன்வசம் திருப்பிக்கிட்டது, ஃபேஸ்புக்கு எக்ஸ் அப்படின்னு எல்லா அக்கௌண்ட்டுகளையும் ராமதாஸோட அக்கௌண்ட்டுகள் எல்லாம் முடக்கினது. அதே சமூக வலைதளங்கள்ல ராமதாஸ் குறித்து தரக்குறைவா அவதூறா சுசிலாவோட குடும்பத்து புகைப்படத்தெல்லாம் எடுத்து அன்புமணி தரப்பு வெளியிடுறது, சுசிலாவோட ஆஹ் அருள் அருள் இருக்கிறது இல்ல ராமதாஸ் ஆதரவாளர்கள் சுசிலா குடும்பத்தோட எடுத்துக்கிட்ட போட்டோஸ்களை எல்லாம் ஃபேஸ்புக்ல வெளிப்படையா அன்புமணி தரப்பு போட்டு ராமதாஸ் அசிங்கப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா ரெண்டு பக்கமும் தொடர்ச்சியா அன்பு ராமதாஸ் கிட்ட இருந்து அத்தனையையும் திருடிட்டார். ராமதாஸ் எதெல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாரோ தனக்கான கட்டமைப்பா உருவாக்க ஐடி விங் முதல் கொண்டு எல்லாத்தையும் அன்புமணி வந்து ஆட்டையப்பட்டார். அது நம்ம நீங்க ஒருவேளை நீங்க அன்புமணி கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஏன்பா இப்படி ஆட்டையை போட்டியப்பா உங்க அப்பா கிட்ட இருந்து எல்லாத்தையும் அப்படின்னா, அதே ரத்தம் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அவர் பதில் சொன்னாலும் சொல்லலாம். எப்படி ராமதாஸ் கட்சியில உண்மையா உழைச்சி உழைப்ப செலுத்தி மக்களுக்காக பாடுபட்டு வந்த பல்வேறு நிர்வாகிகளை தன் மகனோட வளர்ச்சிக்காக ஒரே அந்த வளர்ச்சிங்கிற ஒற்றை காரணத்துக்காக அத்தனை பேரையும் ஏதாவது ஒரு பழிய போட்டோ சூழ்ச்சி செஞ்சியோ அவங்கள கட்சியை விட்டு வெளியேற்றினாரோ, கட்சியோ வன்னியர்களோட சொத்துக்களை தனதாக்கி கொண்டு ஆட்டை போட்டு தன் சுகபோக வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கிட்டாரோ அதே போன்று ராமதாச சூழ்ச்சி செஞ்சு ராமதாச கையறு நிலையில மாத்தி அத்தனை கட்டமைப்புகளையும் அன்புமணி ஆட்டை போட்டு ராமதாசை இன்னைக்கு கட்டமைப்புகளற்ற ஒரு ஆளா நடுத்தருவில் நிறுத்தியிருக்காங்க. மேடையில அது அதான் மேடையிலே பொது வந்து எங்க ஐயா கிட்ட காசெல்லாம் இல்லைங்கோ, எல்லாத்தையும் அவர் புள்ள எடுத்துட்டு போயிட்டாருங்கோ, அதனால நீங்கெல்லாம் உங்க வீட்டுக்கு ஒரு பத்து ரூபா பத்து ரூபா போட்டு கொடுத்தீங்கன்னா ஐயா கை செலவுக்கு ஆகுங்கோ அப்படின்னு ஒரு பார்ப்பனரை விட்டு ராமதாஸ் பேச வச்சார். அப்புறம் பரவாயில்ல காசு கொடுக்காட்டியும் பரவாயில்ல ஓட்டு மட்டுமாச்சும் போட்டுருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதே மேடையிலையும் சொன்னாங்க. இவங்க அப்பா மகனுக்குள்ள சண்டை வந்துடும், சொத்து தகராறு வந்துடும். நீ ஏ தகப்பா அப்படின்னு அன்புமணி பேசிவிட்டு அப்பா கிட்ட இருக்கிற பணத்தையும் டாக்குமெண்ட்ஸையும் சொத்தையும் கட்டமைப்பையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு வாரி சுருட்டி வண்டியில் ஏற்றிக்கிட்டு அவர் சென்னைக்கு வந்துருவாரு. நாம இவர் அப்பாவை காப்பாற்றணும். இது எப்படி இருக்கு அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு டெல்லி இசை, இந்தி இசை இருக்குல்ல, அந்த இந்தி இசை சொம்பு தட்டுறது ஜால்ரா தட்டுறது எல்லாத்தையும் பாஜக காரனுக்கும் டெல்லி காரனுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் சொம்பு தூக்கிட்டு அவங்க அப்பாக்கு வீடே இல்லைங்கோ, எது இந்தி இசை ஆளுநரா இருக்கும் போதே அவங்க அப்பாவுக்கு வீடே இல்லைங்கோ, தமிழ்நாடு அரசாங்கம் தான் ஏதாவது எங்களுக்கு வீட்டு வசதி வாரியத்துல ஒரு வீடை ஒதுக்கி தரணுங்கோ அப்படின்னு தெலுங்கானாவோட ஆளுநரா இருந்துகிட்டு அவங்க அப்பாவுக்கு தமிழ்நாட்டுல வீடு ஒதுக்கி கொடுக்க சொல்லி முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்க முதலமைச்சரும் பெருந்தன்மையோட பெருமனசோட வீடு ஒதுக்கி கொடுத்தாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இவங்க சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்பா மகனுக்குள்ள சொத்து தகராறு, பங்கு பிரிக்கிற தகராறு வந்துகிட்டு இருக்கும். நாமெல்லாம் நம்ம வீட்டுல அஞ்சு பத்து சேர்த்து அவருக்கு கை செலவு கொடுக்கணும். அவர் ஸ்விம்மிங் பூல்ல இங்க பாத்தியா நான் எவ்வளவு இளமையா இருக்கேன் அப்படின்னு நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. சரிப்பா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு, ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்காங்க. தேர்தல் வேற இன்னும் நாலு மாசம் அஞ்சு மாசம் கூட இல்லை, தேர்தல் வந்துருச்சு. யா இது எங்கதான் போய் முடியும்? அப்படியே இந்த பிரச்சனையோடவே இவங்க தேர்தலை சந்திச்சா என்னதான் பயன் கிடைக்கும் அப்படின்னா ஒரு பயனும் கிடைக்காது. நீங்க நினைக்கிறது உண்மைதான். ரெண்டு பேரும் தனிப்பிரிவாவே இது இந்த பிரச்சனை முடிஞ்சு முடி முடிவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்களான்னா நிச்சயம் தேர்தலுக்குள்ள இது சாத்தியப்படுற மாதிரியே தெரியல. அதுக்கான வாய்ப்பு எந்த இடத்துலயும் இல்லை. அதே போல ரெண்டு பேரும் தனித்தனியாவே தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படின்னா நிச்சயம் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர மாட்டாங்க. தனித்தனியாவே சந்திக்கிறாங்க அப்படின்னா அன்புமணி டிஃபால்ட்டா அவங்க முதலாளிகளுக்கான பாஜகவுக்கான அடிமையா, அடிமட்ட அடிமையா மாறிட்டார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நேத்து வரைக்கும் சி பி ராதாகிருஷ்ணனை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக போட்டதுக்கு இங்க திமுக முதல் கொண்டு எல்லாரும் ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வரவேற்று போடுறார். தமிழன் சிபி சிபி ராதாகிருஷ்ணன் அப்படின்னா தம தமிழர்களோட எந்த பிரச்சனைக்கு அவர் குரல் குரல் கொடுத்திருக்காரு? நீட்டுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, மீத்தேனுக்கு, ஈத்தேனுக்கு இப்படின்னு பட்டியலிட்டுக்கிட்டே போலாம். இன்னைக்கு நடக்கிற தூய்மை பணியாளர் விடயம் வரைக்கும் ஒரு தமிழரா அவர் ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா அப்படின்னா எந்த கருத்தும் எப்பவும் தமிழர்கள் நலனுக்காக அவர் கருத்து சொன்னதில்லை. தமிழர் நலனுக்காக இல்லாத ஒருத்தரை தமிழ்நாட்டுல பிறந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக ஆதரிக்கணும் அப்படின்னு பாஜகவோட அடிமையான அன்புமணி முட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா அன்புமணி அப்படித்தானே, ஒரு சாதியில பிறந்துட்டார் அப்படிங்கிறதுக்காகவே தன்னை முதலமைச்சர் ஆயிடணும், நான் ஒரு பா பாகுபலி அப்படின்னு சொல்லிட்டு சுத்துற நபர் தானே. அப்படி எந்த புரிதலும் அற்ற தன் மீது வழக்கு உள்ள அந்த ஒரே காரணத்துக்காக பாஜகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்காத ஒரு அடிமையா அன்புமணி மாறிட்டாப்ல. அதனால பாஜகவிலிருந்து விலகியோ பாஜகவோட விருப்பத்திற்கு மாறாகவோ அன்புமணி செயல்பட ஒருபோதும் வாய்ப்பில்லை. அப்போ அன்புமணி இருக்கிற தரப்பிலே ராமதாஸ் போய் சேரவும் வாய்ப்பில்லை. அன்புமணியும் ராமதாசும் பிரிஞ்சே கிடக்கிறதுனால அதனால பாஜகவுக்கும் எந்த பயனும் இல்லை தேர்தல் ரீதியா. இவங்களை உடைச்சு செதைச்சு அடையாளம் இல்லாம ஆக்கிட்டா அங்க இருக்கிற சாதி வெறியர்களை தன் பக்கம் ஈஸியா மடை மாத்திக்கலாங்கிறது அவங்களோட கணக்கு. அதனால அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனா வாக்கு அரசியல்ல, தேர்தல் அரசியல்ல இவங்க இணையாத பாட்டாளி மக்கள் கட்சியினால எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணி கட்சிக்கு எந்த பலனும் கிடையாது. அப்படியெல்லாம் வாக்கு செலுத்தவே மாட்டாங்க. ஓட்டு வந்து ஒரு பக்கம் குவியாது, மாறா துண்டு துண்டா செதறும். மாறா முக்கால்வாசி நபர்கள் வந்து அதிருப்தியில இவங்க அப்பன் மகனுக்கு பாடம் புகட்டும், நாம ஒருத்தருக்கும் ஓட்டு போடக்கூடாதுன்னு மாத்தி வாக்களிக்கவும் நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. ஆக ரெண்டு பேரும் இணையாத பாமகவால எந்த கூட்டணி கட்சிக்கும் எந்த லாபமும் கிடையாது. பாஜகவுக்கும் தேர் வாக்கரசியல் ரீதியா லாபம் கிடையாது. அவங்களோட கொள்கை அரசியல், அவங்களோட கட்சியை வளர்க்கிற ரீதியா வேணா லாபம் கிடைக்கும். ஆக தேர்தல் வரைக்கும் இவங்க சேர்றதுக்கான எந்த அதி அறிகுறியும் அறிகுறியும் இல்லை. அப்படியே சேராம தேர்தலை சந்திச்சாலும் அந்த கூட்டணிகளுக்கு எந்த லாபமும் இல்லை. வேணா அன்புமணிக்கு எதிரான ஆதரவை ராமதாஸ் தெரிவிக்கும் போது அன்புமணியை மேலும் பலவீனப்படுத்த வேணா ராமதாஸோட நிலைப்பாடு வந்து தேவைப்படும். இப்போ பாஜக கூட அதிமுக பாஜக கூட்டணியில வந்து ராமதாஸ் அன்புமணி வந்து டிஃபால்ட்டா இணைஞ்சிருக்கிறதுனால அதற்கு எதிரான முடிவை ராமதாஸ் எடுக்கும் பட்சத்துல, அதற்கு எதிரான பரப்புரையை ராமதாஸ் மேற்கொள்ளும் பட்சத்துல ராமதாஸ் தரப்புக்கு வாக்கு விழுதோ இல்லையோ, அன்புமணி தரப்புக்கு வாக்கு போய் சேராம அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட தொண்டர்கள், அந்த கட்சி தொண்டர்களோட வாக்கு சேராம, இல்ல இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற வன்னியர்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த வாக்கு சேராம உடைக்க வேணா பயன்படும். ஆக தேர்தல் வரைக்கும் இவங்க சேர்றதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியால எந்த கட்சிக்கும் பெரிய பலனும் இல்லை அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியோட மோதல் முடிவுக்கு வந்த பிறகு நம்ம ஒரு உண்மையை உங்களோட பேச இருக்கோம். அது நிச்சயம் உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல புரிதலை கொடுக்கும் இந்த சமூகத்தை பத்தி அப்படின்னு நாம நம்புறோம். அவங்க மோதல் முடிவுக்கு வரட்டும். அந்த உண்மையை, அந்த சஸ்பென்ஸை, சீக்கிரட்டை உங்களோட பகிர்ந்துக்க அரசியல் வெங்காயம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அப்பன் மகன் பிரச்சனை எங்க போய் முடியுது, என்ன நடக்குது அப்படிங்கிறத கள நிலவரத்தை தொடர்ந்து கவனித்து உங்களோட பகிர்ந்துக்க அரசியல் வெங்காயம் தயாரா இருக்கு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.